வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு போர் பதட்டம் வந்து, போர் பதட்டம் இல்லை, மிகப்பெரிய ஒரு போரே நடந்துகிட்டு இருக்கு ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில. இதுல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில அந்த டூரன் பவுண்டரி பாயிண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கு, ஒரு Durand Line அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில இருக்கிற இந்த ஒரு பவுண்டரி. இந்த பவுண்டரியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆப்கானிஸ்தானுடைய வரலாறு பார்த்தீங்க அப்படின்னா, பாகிஸ்தான்ல பாதி வந்து ஆப்கானியர்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திரம் பெற்ற காலத்துல இருந்தே மிகப்பெரிய ஒரு சர்ச்சையான இது வந்து இயங்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா தரிக்கி தாலிபான் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு TTP அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்ட குழு வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த ஹைபர் பக்துன்கா பகுதியை வந்து ஆப்கானிஸ்தான் சேர்க்கணும், இதுதான் வந்து எங்களுடைய நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர் வந்து ரொம்ப காலமாகவே இவங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்த TTP குரூப்புக்கும் இடையில பிரச்சனைகள் போயிட்டே இருந்துச்சு. சமீபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உச்சபட்சமாக அடைஞ்சு அது ஆப்கானிஸ்தான் தலிபான்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு வாரா போய்கிட்டு இருக்கு. நம்ம வீடியோ யாரும் பார்க்காம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஆதரவை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சமீபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிடிபிக்கும் பாகிஸ்தான் இராணுவத்துக்கு நடந்துகிட்டு இருந்த சண்டையானது தற்சமயத்துக்கு ஆப்கானிஸ்தானுடைய தலிபான்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில மிகப்பெரிய சண்டையாக மாற்றம் பெற்றிருக்கு. இதுக்கு இன்னொரு காரணமும் சொல்றாங்க. சமீபத்தில் ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இந்தியாவுக்கு விஜயம் செய்து எண்ணற்ற ஒரு பேச்சுவார்த்தைகள், ஒப்பந்தங்கள்லாம் வந்து சைன் ஆகிட்டு இருக்கு. இந்தியா தனது இன்ஃபுளுன்ஸை ஆப்கானிஸ்தானில் நிறுவுவதற்கும் நாம் ஏற்கனவே நிறைய உதவிகளை வந்து ஆப்கானிஸ்தானில் பண்ணியிருக்கோம். அவங்களுடைய நீர் மேலாண்மைக்காக நாம் வந்து என்ன பண்ணியிருக்கோம், கிட்டத்தட்ட பல மில்லியன் டாலர் செலவுல அணைகள்லாம் கட்டி கொடுத்துருக்கோம். அவங்களுடைய மெடிக்கல் ஃபீல்டுக்கு நிறைய எண்ணற்ற உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸு, ரோடு, பாலம் இதெல்லாம் வந்து ஏற்கனவே இந்தியா வந்து ஆப்கானிஸ்தானுக்கு நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய கண்டினியூட்டி. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்க ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் ஆப்கானிஸ்தானை வந்து இந்தியா தனது நட்பு நாடாக வச்சுக்க விரும்புகிறாங்க. அதனால ஒரு மிகப்பெரிய ஒரு காய் நகர்த்தலின் வெளிப்பாடாக தான் வந்து ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியா வந்திருக்காரு. இந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் வந்து என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய ஏர் ஸ்ட்ரைக்கை வந்து காபூல் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி காபூலில் வந்து குண்டுகளை வீசி மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஏற்படுத்துகிறாங்க. இதற்கு எதிர்வினையாக ஆப்கானிஸ்தான் இராணுவத்தினர் என்ன பண்றாங்க, பாகிஸ்தானுடைய எண்ணற்ற இராணுவ நிலைகளின் மீது தாக்குதலை நடத்தி கிட்டத்தட்ட 58 பேர், 58க்கும் அதிகமான பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் வந்து இதில் கொல்லப்படுறாங்க. கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட அந்த பாகிஸ்தான் இராணுவ போஸ்டுகளை வந்து கைப்பற்றுறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈரான் மற்றும் கத்தார் வந்து இதுல சவுதி அரேபியா இவங்கெல்லாம் வந்து மத்தியஸ்தம் செய்வதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மத்தியஸ்தம் வந்து இவங்களுக்கு கை கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. என்ன ரீசன் வந்து பாத்தீங்க அப்படின்னா, சமீபத்தில் வந்து ஒரு இராணுவ உடன்படிக்கை மாதிரியான ஒரு நேட்டோ உடன்பாடு மாதிரியான ஒரு இது வந்து இவங்களுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில வந்து நடந்துச்சு. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது சொல்லுவாங்கல்ல, ஒன்னே அடிச்சா என்னைய அடிச்ச மாதிரி, என்னைய அடிச்சா ஒன்னே அடிச்ச மாதிரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒப்பந்தம் வந்து பண்ணாங்க. இப்ப நடக்கக்கூடிய இந்த ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இதுல வந்து சவுதி அரேபியா வந்து அமைதி காத்துக்கிட்டு இருக்காங்க, அமைதி வழியில போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து தற்சமயம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போர் வந்து அடுத்த கட்டத்துக்கு தான் போகும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை வருது. இப்ப ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இவங்க ரெண்டு பேருடைய ராணுவ வந்து பலத்தை வந்து கம்பேர் பண்ணீங்கன்னா பாகிஸ்தான் ஒரு கை மேல இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து நிறையா வந்து மிசைல்ஸ் இருக்கு, ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் இருக்கு. ஆப்கானிஸ்தான் தலிபான்கள்ட்ட அந்த அளவுக்கான ஒரு பவரான ஒரு ஆர்மி இல்லை. ஆனாலும் அவங்களுடைய தரைப்படை மிகவும் ஸ்ட்ராங்கானது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தலிபான்கள் வந்து எந்த அளவுக்கு அமெரிக்க இராணுவங்களுக்கு எதிராக வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலை வந்து ஏற்படுத்தினாங்க அப்படிங்கிறது. ஸோ இப்போ பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தானை வந்து பிடிச்சிருக்கிறதுங்கிறது புலிவாலை பிடிச்ச மாதிரி தான். இது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அழிவு பாதையை வந்து பாகிஸ்தானுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உண்மை. இதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு கவனிப்பாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் தொட்டது வந்து மிகப்பெரிய ஒரு அழிவு பாதையை ஏற்படுத்தும். என்ன ரீசன்னா, பாகிஸ்தான்ல ஏற்கனவே எண்ணற்ற குழுக்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பலுச்சிஸ்தான் மாகாணத்தை தனியாக பிரித்து கொடுக்க சொல்லி அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவ கட்டமைப்பு மாதிரியான பலுச்சிஸ்தான் ஆர்மி PLA வந்து பாகிஸ்தானுடைய இராணுவத்தை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைபர் பத்துவால TTP போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சிந்து மாகாணங்களில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்லையும் இதே போன்ற ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ என்ன சொல்றாங்கன்னா, தலிபான்கள் வந்து பலுச்சிஸ்தான் PLAக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இப்போ பாகிஸ்தானினுடைய இந்த தாக்குதல் அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு நிரந்தரமான தலைவலியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு இடையில ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவில் இருக்காரு தற்சமயத்துக்கு. அவர் வந்து இந்தியாவினுடைய ராணுவ உதவியை வந்து எதிர்பார்க்கிறார். அதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேபி இந்தியா கூட ஆப்கானிஸ்தானுக்கு ராணுவ உதவிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ராணுவ தளவாடங்களை வந்து விற்பனைக்கு ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்தியா வந்து இந்த ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் மோதலை வந்து மிகவும் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய மேலும் அப்டேட்டுகளை நாம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.